எப்பா சாமிங்கிற மாதிரி இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கு Baakiyalakshmi serial இல் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே. ஒரு பக்கம் உண்மையிலே நமக்கே பார்க்க பாவமாக இருக்க மாதிரி செல்வி அழுது புலம்புறாங்க. என்ன யாரும் சீன்னு சொல்கிற மாதிரி நான் வாழ்ந்தது இல்லடா, வளர்த்த கட்டினவன் தான் சரியில்லைனா பெத்ததுமே சரியில்லைனா எப்பட்றா இது, இந்த இனியா பிளேட்டை தான் ராத்திரி பகலாக பேசிக்கிட்டு இருந்தியா, எப்பட்றா நான் அக்கா முகத்தில் முழிப்பேன், இப்போ எங்கள் வாழ்வாதாரமும் போச்சேடா, எல்லாமே போச்சேன்னு இடிஞ்சு போய் உட்காந்துருக்க அவர் அழுதுகிட்டே இருக்கார் ஆகாஷ். அவராலையும் என்ன பண்ணுறதுங்கிறது புரியவே இல்லை. இதுக்கு நடுவில் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லாத பொல்லாத கோபங்கள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் மாற்றி மாற்றி திட்டி இனியா வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு தீவிர ஒரு பேத்தி இருக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறதுக்கு பேசாமல் செத்தரலாம் போலலாம் வந்து ஈஸ்வரி பேச நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையும் பார்க்குறவங்களாம் வந்து நடத்து நட நடந்துட்டுமா, அது மாதிரி நடந்துட்டு நீ வேணா செத்துருமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. அடா வயசானவங்க பாவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு அந்த கதாபாத்திரம் அவ்வளோ வெறுப்பை சம்பாதிச்சு வச்சிருக்கு. ஸோ இப்போ இப்போ அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஒரு மாதிரி நெகட்டிவான ஒரு டைமில் இப்போ ஏதோ சரின்னு பேசுறதுக்காக இனியா வராங்க. இனியா வந்து வாயை மூடுன்னு சொல்லி சொல்ல உடனே வந்து எழில் வந்து மேலே போ, நீ போய் மேலே இரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா இவருங்க என்ன பண்ணுறாங்க, ஃபோன் எடுக்க வராங்க. ஃபோன் எடுக்கிறவங்க ஃபோனெல்லாம் நீ ஒன்றும் எடுக்க தேவையில்ல, உனக்கு இதுக்கு என்ன அவன்கிட்ட பேசலான்னு பார்க்குறியா, இனிமேல் உனக்கு ஃபோனும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நாங்கள் தான் உன்னை காலேஜில் கொண்டு போய் விடுவோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது எழில் நம்ம நினச்ச மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார். என்னன்னா இந்த இந்த வயசில் ஆசை வர்றது காதல் வர்றது தப்பு இல்லை, அது வந்து நீ ஆகாஷை காதலிச்சது கூட தப்பு இல்லை அப்படின்னா உடனே டக்குன்னு எந்திரிச்சு செடியன் அப்படிலாம் நல்லவன், ஏய் நல்லவனே அப்படிலாம் பேசாத அப்படிங்கிறார். இவர் வேறு மதத்து பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா லவ் பண்ணி, ஆனால் வந்து இவங்க செல்வி அக்காவோட பையனை கல்யாணம் பண்ணுறது தப்பாமா, ஏன்னா அக்கா அக்கான்னு கூப்பிட்டா அவங்க நம்ம அக்கா ஆயிடுவாங்களா அப்படிங்கிறார், தகுதி என்ன அப்படின்னு பேசுகிறாங்க. பேசி வந்து இப்போ இனியா திட்டி மேலே அனுப்ப எல்லாரும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போதும் பாக்கியா வெளில இடிஞ்சு போய் உட்காந்தே இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து இனியா என்ன சொல்கிறாங்கன்னா, அவன்கிட்ட பேசும்போது நல்லா ஆறுதலாக பேசினா அதான் லவ் வந்துருச்சுங்கிற மாதிரி இவங்க சொல்ல உடனே வந்து இப்போ என்ன அவனை உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவா கல்யாணம் பண்ணி வச்சிருவா அப்படின்னு கோவப்படுறாங்க. ஆனால் அதை தவிர வேறு எதுவும் பேசலை. இதுக்கு நடுவில் செல்வி கால் பண்ணாலும் அந்த ஃபோனை எடுக்காமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எனக்கு எதுவுமே புரியலடா, இனியாவோட வாழ்க்கை அப்படியே போயிடும் போலையோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு வந்து இப்போ பாக்கியா எழில்கிட்ட புலம்புறாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.